திருவாசகம் ஒன்பது திருப்பொன் சுன்னம் திருச்சிற்றம் முத்து தாமம் பூமாலை தூக்கி மூளை கூடம் தூபம் நல் தீபவை மின் சத்தியும் சோதியும் பார்மகலும் நாமகளோடு பல்லாண்டு இசைமின் சித்தியும் கௌரியும் பார்பதீயும் கங்கையும் வந்து கவறி கொன்மின் அத்தனை யாரன் அம்மானை பாடி ஆட பொன் சொன்னும் இடித்து நாமே டை எம்பிர்கு பொ இடிக்க வேண்டும் மாவின் படுவகீர் அன்ன கண்ணே வம்மின்கள் வந்து உடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் பூரம் நில்லாமே மின் தொழோ மின் எம் கோன் எம் கோத்தன் தேவியும் தானும் வந்து எம்மையால இடித்து நாமே சுந்தர நேரனின் மெழுகி தூய சிந்தி நிதி பரப்பி கற்பகம் நாட்டியங்கும் எழில் சுடர் வைத்து கொடியடுமின் அந்தரோணையன் தன் பெருமான் ஆழியநாதம் நல் வேலந்தாதை எந்தரமாள் உமை ஆள் கொழுனர்க்கு ஏய்த்த பொன் சும் இடித்து நாமே என்றுமையால் கொழுணர்க்கு ஏய்த்த பொன் சுடித்து நாமே காச நீங்கள் ஊழகையெல்லாம் காம்பனி கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசம் எல்லாம் புகழ்ந்து ஆடும் கச்சே திரு ஏகம் வன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை படித்து நின்று பாடி பொன் சொன்னும் இடித்து நாமீ அருகெடுப்பாரையனும் அறியும் அன்றி இந்திரனோடு அமர நறுமுரு தேவர் தனங்கள் எல்லாம் நம்மில் பின்பு அல்லது எடுக்க ஓட்டோம் செறிவுடை மும்மதில் பொன் கோயில் பாடி முருவல் செய்வாயினீர் முக்கன்னப்பக்கு ஆட சுன்னம் நாமே உலகை பல ஓச்சுவார் பெரிய உலகம் எல்லாம் உரல் போதாதெஞ்சே கலக அடியவர் வந்து நின்றார் கான உலகங்கள் போதாதெஞ்சே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுன்னம் இடித்து நாமே சூடகம் தோல்வலை ஆற்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆம் நாடவனம் தம்மை ஆற்ப நாமும் அவ தம்மை ஆற்ப பாடகம் எல்லடி ஆர்க்கும் அங்கை பங்கினன் எங்கள் பரபரனுக்கு ஆடக அண்ணவுக்கு ஆட பொன் சும் இடித்து நாமி வாழ்த்தடம் கண்மட மங்கை நீர் வரிவலை ஆர்பவன் கொங்கை பொங்க தோல் திருமுண்டம் தூதைந்து இலங்க சோத்தியம் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நாள் மல்லர் பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மை உண்மை ஆள் கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் சொன்னம் இடித்து நாமீ வையகம் எல்லாம் ஆக மாமிரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறைய மேத்தகு தின்னன் பெருந்துறை செய்ய திருவடி பாடி பாடி செம்பனு கை வழக்கை பற்றி ஐயனி தில்லை வானனுக்கே ஆட பொன் சொன்னம் இடித்து நாமே முத்தனி கொங்கைகள் ஆட மொய்குழல் வண்டினம் ஆட சித்தம் சிவனோடும் ஆட செம் கையில் கண் பணி ஆட எம் பிரானோடும் ஆட பீரவி பிறரோடும் ஆடாட அத்தன் கருணையோடு ஆட ஆட சுண்ணம் இடித்து நாமே மாடு நகைவால் நில வெறிப்ப வாய்திறந்து அம்பவலம் துடிப்பம் பாடுமினம் தம்மை ஆண்டாரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி பெருமானை தேடி தித்தம் கலேப திகைத்து தேரி ஆடும் மின்னம் வல்லத்து ஆடினானுக்கு ஆட பொன் சுனம் இடித்து நாமே மையமர் கண்டனை வான நாட மருந்தினை மானிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெயை போதறி கண்ணினை பொன் தொடி தோல் பையற அல்குள் மாடந்தை பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமீ மின்னிடை செந்து வருவார் கரும் கண் விண்ணகை பன்னமர் மின்மொழி என்னுடைய முது எங்கள் அப்பண்யம் பெருமான் இமவான் மக தன்னுடை கேள்வன் மகந்தகப்பன் ஆத்தாமையன் எம்மை என் தாள்கள் பாடி பொன்னுடை போன்முலை மங்கை நல்லி பொன் திரு சுன்னம் இடித்து நாமே சங்கம் அறற்ற சிலம்பு ஒலிப்ப தாழ் குழசோ தரு மாலையாடும் செங்கனி வாயி துடிப்ப செழிழை சிவலோகம் பாடி கங்கையிரைப்ப ஆராயிரைக்கும் கற்றை சடைய முடியான் கழர்கேம் பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொன் திரு சொன்னம் இடித்து நாமேம் ஞான கரும்பின் தெளிவை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பேர பருத்து ஆண்டு கொண்ட கூத்தனை நா தழும்பு ஏற வாழ்த்தி பாண்தடம் கண் மடந்தை நல்லி பாடி பொன் சொன்னும் நாமே ஆவகை நாமும் வந்து அம்ப தன்மோடு ஆசையும் வண்ணங்கள் பாடி விண்மே தேவர் கண்ணாவிலும் கண்டு அறிய செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வர் சேவகம் ஏந்திய வில் சேவ சிவ பெருமான் செற்ற கோற்றம் சேவக நாமங்கள் பாடி பாடி செம்பொன்சை சுன்னம் இடித்து நாமே தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி ஏந்தும் ஊனக மாமழு சூளம் பாடி ஒம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சு உண்டல் பாடி பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே அயந்தலை கொண்டு சென்று ஆடல் பாடி அருகன் ஏறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்றுறி போத்தல் பாடி காலனை காலார் உதைத்தல் பாறம் செய்தல் பாடி ஏழையடியோமையாண்டு கொண்ட நயம் தன்னை பாடி நின்று ஆடி ஆடி நாதக்கு சுன்னம் இடித்து நாமே பட்டமல கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தின் தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய சொன்ன கச்சை பாடி கங்கணம் பாடி கவிதை மேல் இட்டு நின்று ஆடும் அரவம் பாடி ஈசக்கு சுண்ணம் இடித்து நாமே வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் யின்கு சோதியும் துன்பமும் ஆயின்பம் ஆயின்கு பாதியும் ஆய் முற்றும் ஆயினார்கு பந்தமும் ஆய் வீடும் ஆயினார்கு ஆதியும் அந்தமும் ஆயின